ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புத்தாண்டு பழங்கள் தான் பார்க்க போகிறோம் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பழங்களை இப்போ பார்க்க போகிறோம் பொது பழங்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும் பொழுது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்காரு மிதனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் கண்ணியில கேது தனுசில் சூரியன் புதன் மகரத்தில் சந்திரன் கும்பத்தில் சுக்கரன் சனி மீனத்தில் ராகு இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது இந்த வகையில் பார்க்கும்பொழுது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கொழுக்கடால் குரு மாறப்போகிறார் ராகு கேது மாறப்போகிறார் சனி பகவான் மாறப்போகிறார் சனிப்பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது அதற்கடுத்த பிறகாக மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி ஆகிறது குரு மாறுகிறார் அதற்கடுத்ததாக பதினெட்டு ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் பயிற்சி ஆகின்றன அந்த வகையில் பார்க்கும் பொழுது மூன்று நாலு மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும் அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும் அப்போ கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் மாறும்பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரிஷபத்துல குரு இருந்துருக்கார் வக்ரம் வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார் அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதன ராசிக்கு பிரவேசமாக போகிறார் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டீங்கனாக்கா அப்போ ரிஷபத்துல இருக்கும் பொழுது அவர் வந்து மிருக சீரஷ் நட்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும் எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவிடம் இடம் கிடைக்கும் வீடு கட்டுவார்கள் புதுமனை புகுவார்கள் வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் திருமணமும் நடக்கும் இதெல்லாமே நடக்கும் அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சா நடக்க இருக்கிறது இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கண்ணியில் இருக்கிறார் கேது பகவான் கண்ணியில் இருந்து அப்படியே முடிய போகுது நல்லா கேட்டுங்க ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும்பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க அதுதான் உண்மையான விஷயம் அப்போது இதனால் வரைக்கும் கிடைத்துக்கூடிய கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார் அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார் அப்போ கண்ணீர் ராசியில் இருக்கும் பொழுது புதனுடைய வீட்டில் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார் பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும் குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பதிவு செல்லும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்குல்லையா அப்போ பாதுகாப்பு அடுத்த விட முடிஞ்சோடனே அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோன்னே அரசாங்கத்து மூலிமாவும் தன்னார்வல் தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது அப்போ கண்டிப்பாக நடக்கும் இது இல்லாமல் கிருமிகள் விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும் அதுக்கெலாம் மருந்து வந்துடும் கண்டுபிடிச்சிருவாங்க புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது அதுக்கும் மருந்தை கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும் புயல் வெள்ளம் அதிகமான மழை இதெல்லாமே பொய்யக்கூடிய அம்சமாக இருக்குது அடுத்த விடம் நல்லாவே இருக்கும் சுபிச்சமாக இருக்கும் இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது விபத்துகள் அடிக்கடி ஏற்படிக் கொட்டே இருக்கும் அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும் அது வரைக்கும் தான் இந்த மாதிரி எல்லாரு ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசவுமாயிடும் மக்கள் வந்து எவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடம் இருக்க போகிறது நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள் மக்களுக்கு வெற்றி கிடைக்கும் காவல்துறை இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும் பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்கப்பெறுது நல்லா கேட்டுங்க அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும் கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும் உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார் அவர் எவ்வளோ நன்மை தானதரம் பண்ணிட்டு போயிருக்காரு இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வரக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள் செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க இப்போ பணக்காரர்கள் கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம் தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம் அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தரம் செய்வார் மக்களுக்கு எதிராக ஒரு வகையில் உதவிணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும் இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும் அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் இப்போது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள் ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்கள் எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள் அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக இது நடக்க நடக்கப்போகுது புரட்சி ஏற்படும் ஆன்மீகத்திலேயும் புரட்சி ஏற்படும் அரசியலும் புரட்சி இந்த இரண்டுமே மே ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நடக்கும் இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்கப்போகுது உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்குலாம் கிடைக்கும் எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்து அளிக்கப்படும் மேலோர் சிறியோர் ஏழை பணக்கார அப்படிலாம் கிடையாது எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும் எல்லாருக்கும் ஒத்து வரணும் ஜாதி மத மே பேதமின்றி இனம் மொழி மாறுபாடின்றி அந்நியை இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லோரும் ஒரே இனம் எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அதனால் எல்லாருக்கும் ஏழை பெரும்பாலும் ஏழை அவங்க என்ன மதத்தில் சார்ந்தவங்களும் சரி ஜாதி மதம் இனி இனம் மொழி பேதம் அற்று வரிமக் கோட்டி கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது அதனால் இது நடக்குன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஏற்றம் இருக்க போகுது இந்தியா தலைநிலை நிற்கப் போகிறது இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறது சொல்லி பன்னிரெண்டு ராசிக்களுடன் பலனை இப்பொழுது பார்க்கலாம் மிதன ராசிக்காரன் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு ஏற்கனவே பன்னெண்டில் குரு இருந்தது திருப்பி வரக்கூடிய நாலஞ்சு மாதங்களுக்கு அப்புறம் உங்கள் ராசியிலே அந்த குரு மாறப்போகிறார் நான்காம் இடத்துல கேது இருந்தாங்க பத்தாம் இடத்துல ராகு இருந்தாங்க அவங்களுமே மாறுவாங்க கேது மூணாம் இடத்துக்கும் ராகு ஒன்பதாம் இடத்துக்கும் வரப்போகிறாங்க சனி பகவான் ஒன்பதில் இருந்தார் இப்போது பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார் இது மாதிரி மாற்றங்களும் ஏற்பட போகுது அடுத்த வருடம் அப்போது உங்களுக்கு முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்க போகுது இதனால வரைக்கும் வேலையில் பிரச்சனையாக இருந்தவங்க வேலை எழுந்தவங்க கண்டிப்பாக வேலை எழுந்திருப்பீங்க வேறு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுருப்பீங்க எல்லாமே கண்டிப்பாக வேலை கிடைக்கும் புதிய வேலை கிடைக்கும் வேலை எழுந்தவங்களுக்கு வேறு வேலை கிடைக்கும் சில பேர் அந்த நிறுவனத்திலே கூப்பிட்டு ஏதோ தவறு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சேர்த்துப்பாங்க எல்லாமே நேரங்கள் வரும்போது தான் நடக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலவரமாக இருக்கும் வீடு மனை வாகனங்கள் சில நல்லா வாங்கி மகிழ்வீங்க வீடு வாங்குவீங்க மனை வாங்கி போடுவீங்க வண்டி வாங்குவீங்க அதை நல்லா ஓட்டி பார்த்து சந்தோஷப்படுவீங்க இந்த மாதிரிலாம் கிடைக்கும் புதிய புதிய பொருள்லாம் வீட்டுக்கு வந்து வாங்கி சேர்ப்பீங்க புதிய நட்புகள் உருவாகும் அவங்களுமே நல்லது நடக்கப்போகுது தைரியம் நல்ல மேல் வாங்கிடும் உங்களுக்கு அது துணிச்சலாக எல்லாமே செய்வீங்க இதன வரைக்கும் உணர்வு வந்திருக்கும் அதெல்லாமே விட்டு தள்ளிடுவீங்க இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துணிஞ்சு இறங்கிடுவீங்க பார்த்தலாம் ஒரு கை அப்படின்னு நினைப்பீங்க அதில் வெற்றியும் பெறுவீங்க எப்பயுமே தைரிய தைரியமாக இருக்கவனுக்கு கடல் கூட முழங்கால் வரந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது தைரியமாக இறங்கிடணும் ஏதா இருந்தாலும் பார்த்துக்கணும் அப்படி தான் நீங்கள் நடக்கு உங்களுடைய வாழ்க்கை இப்போ நல்லா இருக்கப்போகுது சகோதரர்கள் சகோதரி உறவு நல்ல பலமாக இருக்க போகுது அவங்க மூலியமாக உதவிகள் கிடைக்கும் கணவன் வழி ஒரு பெண்ணுக்கும் மனைவி வழி ஒரு ஆணுக்கும் கண்டிப்பாக உதவிகள் ஒத்தாசையாக இருக்க போகுது இவங்களும் நல்ல இருக்க போகுது பெரும்பாலும் மிதன ராசிக்காரங்களுக்கு உறவுகள் நட்புகள் மூலிமா உன்னதமான பலன் கிடைக்கும் நல்ல உதவி கிடைக்கும் நல்ல பலன் கிடைக்கும் லாபங்கள் ஏற்படும் ஊதியத்தில் உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு ரெண்டுமே கிடைக்கும் ரெண்டுத்துலையுமே உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கெல்லாம் புது புது இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க அது இல்லாமல் நீங்கள் எப்பயுமே ஒரு சிந்தனையோடையும் இந்த இருப்பீங்க இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தயக்கத்தில் இருப்பீங்க அதெல்லாமே இப்போ உங்களுக்கு சரி செய்யப்படும் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுக்கலாம் அது துணிஞ்சு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க பயணங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் அது மூலியமாக நல்ல விஷயங்கள் கிடைக்கும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் மூலியமாகவே நிறைய பயணங்கள் அமையும் அது மாதிரி தான் அமையும் போகுது சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க இதனால் இருக்கிற சோம்பலெலாம் கொறைஞ்சி நல்ல இதாக இருக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குழந்தைகள் வழி நல்ல ஏற்றங்கள் கிரப்படும் நல்ல நீங்கள் நினச்ச மாதிரி இப்போது குழந்தைங்க இருந்தால் ஒரு பள்ளியில் நினைச்சீங்கன்னா நல்ல பள்ளியில் சேர்ப்பீங்க அதுக்கு வளர்ச்சி கல்வி வளர்ச்சி நல்லாவே கிடைக்கும் அந்த குழந்தைக்கு எதாவது வாங்கி கொடுங்க வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கி கொடுப்பீங்க குழந்தைகளுடைய முன்னேற்றங்கள் நல்லாயிருக்கும் அதுக்காக அப்படி சொல்கிறேன் அதுமாதிரிலாம் நடக்கும் கணவன் மனைவி ஒரு ரொம்ப பலப்படும் ஒற்றுமையாக இருப்பீங்க இதனால் வரைக்கும் குறைவு இருக்கும் அன்னி ஒன்றியம் குறைவாக இருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும் அதெல்லாமே இப்போ சரியாயிடும் இந்த கிரகங்கள் மாற்றத்தினால அதெல்லாமே சரியாயிடும் புதிய முயற்சிகள் இருக்கும் அது மூலியமாக வெற்றி கிடைக்கும் பெரிய மனுஷருடைய தொடர்பு கிடைக்கும் அவங்க மூலிமா நல்ல பலனே கிடைக்க போகுது அவங்க கூடயே இருப்பாங்க சில தொடர்பு ஏற்பட்டாலே கொஞ்சம் டச் இருக்கோன்னு போயிடும் ஆனால் அப்படி இல்லை இப்போ உங்களுக்கு வரக்கூடிய இந்த தொடர்பு காலம் கடந்து பேசப்படும் முழு ஆதரவு கொடுப்பாங்க அப்படி தான் இருக்கும் இது இல்லாமல் மிதனராசிக்காரங்களுக்கு கல்வியில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கணும் நல்ல ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருப்பீங்க இப்போது கமிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா கல்வியில் கமிட்டி வைக்கிறாங்க குழுவில் ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க இது மாதிரிலாம் இருக்கும் அதெல்லாமே உங்களுக்கு அந்த பொறுப்புகள் கிடைக்கும் கல்வி வளர்ச்சிக்கு பாடுபடுவீங்க இது மாதிரி நடக்கும் பேச்சாளர் ஆவீங்க சிறந்த பேச்சாளர் ஆவீங்க அரசியலில் இருந்தால் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும் வாக்கு வாதம் பண்றாங்களே ஆர்க்குமெண்ட் அதில் வெற்றி பெறுவீங்க வழக்கறிங்களா இருப்பாங்க அவங்க அதில் வெற்றி பெறுவாங்க உங்கள் கேஸு ஜெயிச்சிடும் வெற்றி பெற்றுருவீங்க ஏன்னா நேரங்காலம் நல்லா இருக்கும் போது நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு வன்மை அந்த பேசக்கூடிய திறமை எல்லாமே பாட்டு நீதிபதி கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவார் கண்ணு முடியும்னு சொல்ல மாட்டார் உங்களுடைய வாதத்தை பார்த்துட்டு தான் அதில் உள்ள நல்லது கெட்டது பார்த்து சொல்லுவார் அப்போ கண்டிப்பாக வெற்றிகள் உங்கள் பக்கம் வரப்போகுது அப்போ அது மூலிமா வருமானம் கிடைக்கும் நல்லது நடக்கப்போகுது உற்றாலங்களை நிறைய உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க தொடர்ந்து உதவி அந்த உதவி வந்துக்கிட்டே இருக்க போகுது வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக ஏற்படும் இது மாதிரிலாம் போக போகிறீங்க அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் நிறைய பொருட்கள் வாங்கி வாங்கி குவிச்சிருவீங்க தேவையான பொருட்களும் இருக்கும் தேவையில்லாத பொருள் இருக்கும் அப்போ அதை பார்த்து குறைச்சி நீங்கள் பார்த்துக்கணும் இல்லாமல் பயணங்கள் மூலயமா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது சிறு சிறு அடித்தடி விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அதுலேருந்து நீங்கள் தப்பித்து வரணும் அப்போது இறை பரிகாரம் தான் இதுக்கெல்லாம் நல்ல ஒரு இயர்வையாக இருக்க போகிறது அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு பெண்களுடைய வகி முன்னேற்றங்கள் ஏற்படும் பெரும்பாலும் மிதுனராசு பிறந்த குழந்தைகள் நல்ல வளர்ச்சியாக இருப்பாங்க குழந்தைகள் நல்ல வளர்ச்சியாக இருப்பாங்க அவங்களுடைய முன்னேற்றம் பாதுகாக்கப்படும் அவங்களுடைய திறமை வெளிப்படும் பரிசு பாராட்டுகள் கிடைக்கும் இதெல்லாமே கிடைக்க போகுது இதெல்லாம் கிடைச்சி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இதன் பிறகு இந்த மிதனராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கனாக்கா ரொம்ப நாள் உடம்பு சரியாமல் இருப்பாங்க அவங்கள ஆகிடுவாங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க நல்லா நல்லாயிடுவாங்க மருத்துவ பரிசோனப்படுவாங்க புதுவிதமான ட்ரீட்மெண்ட் எடுத்து அது மூலியமாக நல்லா ஆடுவாங்க இதெல்லாமே இருப்போம் ஒரு ஊர் சுற்றி வருவாங்க ஒரு நிறைய நாட்டு பெரிய பெரிய வசதியாக இருக்கிறவங்களாம் நிறைய நாடுகள் பாயினம் போயிட்டு வருவாங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க மாதிரிலாம் நடக்கும் உலக அனுபவம் ஏற்படும் அதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன் அது மாதிரிலாம் நடக்க போகுது அது இல்லாமல் மிதுனராசி பிறந்தவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய இறைவரிகான்னு பார்க்கும்போது உங்கள் ராசிய விதி புதன் அவருக்குண்டான தெய்வம் பெருமாள் அப்போது எம்பெருமானை வழிபட்டு வரலாம் அப்போது இந்த மிதன இந்த பிறந்திருக்கப்படியால் நல்லா கேட்டுங்க இரண்டு தேவர்களுடைய பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேச பெருமாள் சொல்லலாம் ஸ்ரீனிவாச பெருமாள் சொல்லலாம் இது மாதிரிலாம் சொல்லலாம் அப்போது இரண்டு தேவியர்களுக்கு கூடிய பெருமாளை நீங்கள் வழிபட்டு வரணும் அப்போ வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் பணப்பற்றக்குறை தீரும் எல்லா வகையான வசதிகள் ஏற்படும் குடும்ப வாழ்க்கை சிறக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான தர்மம்னு பார்க்கும்போது குழந்தை கல்விக்கு உதவி பண்ணலாம் குழந்தைங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருள் உணவு வகைகள் ஆசைப்படுவாங்க அது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம் அடிக்கடி அவங்களுக்கு உதவி பத்தாசல் செஞ்சிட்டு இருக்கலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் இல்லைனா நம்மகிட்ட வசதி அதிகமாக தான் ஒரு பணத்தை டெபாசிட் மாதிரி பண்ணி ஒரு குழந்தையை தேர்த்தெடுத்து அதுக்கு அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லலாம் தப்பு கிடையாது பிரபலமானவர் தான் அப்படி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை நம்மகிட்டே அதுக்குண்டான வசதி வாய்ப்புகள் தான் நம்மளும் செய்யலாம் தப்பு கிடையாது ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச மாதிரி செய்யலாம் அதெல்லாம் வந்து காலகாலமாக பேசப்படக்கூடிய விஷயங்கள் அப்போ அந்த தான தருமனம் பண்ணிட்டு வாங்க இதெல்லாம் நல்லது நடக்கப்போகுது இது இல்லாமல் இரட்டை குழந்தைகள்னு சொல்லுவாங்களே அந்த இரட்டை குழந்தைங்களுக்கு உதவிப்படலாம் அதில் எல்லாமே பணக்காரங்க தான் இருப்பான்னு சொல்ல முடியாது ஏழ்மையை வீட்டில் கூட ட்வின்ஸ் பிறந்திருப்பாங்க இரட்டை குழந்தை பிறந்திருக்கும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் அதுதான் ரொம்ப பெரிய விஷயம் இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் விவசாயிகள் பார்த்திங்கனாக்கா ஒரு நேரத்தில் ஒரு பொருள் விற்க ஒரு நேரத்தில் ஒரு பொருள் நஷ்டமாகும் சரிசமமாக இருக்கும் அப்போது விலைவாசி ஏற்றங்கள் சரிசவமாக இருக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் நாள் இதுவாக இருக்கும் கொஞ்சம் வரவும் சரியாக வரும் செலவும் இருக்கும் இப்படி தான் இருக்கும் இது மாதிரி வந்துட்டு இருக்க போது அப்போ சமூக சமூக சேவை பண்ணுறவங்க நல்லா உயர்ந்துடுவாங்க அரசியல் இருப்பவங்க உயர்ந்துடுவாங்க சினிமா துறையில் நல்லா வளர்ச்சி பெறுவாங்க பிரபலம் குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இது மாதிரிலாம் இருக்கப்போகுது பெண்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் பெறும் அவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்க போகுது முனைவையும் சொன்னாலே அதாவது அவங்க வழக்கறிஞர்களாக இருந்த வாத பேச்சு திறமையால் வெற்றி பெறலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் இடம் மிதனராசிக்காரங்களில் கண்டிப்பாக நடக்கப்போகுதுன்னு சொல்லிட்டு இந்த நான் சொன்ன இந்த தான் இறுதி தான் இது பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் பெரும்பாலும் எந்த ஒரு விஷயம் செய்திருந்தாலும் பெருமாள் கோயில் சென்று அங்கே ஒரு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து அதன் பிறகு தொடங்கக்கூடியது நல்லதாக இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் இடம் கடந்து வந்துடுவீங்க எல்லா வகையான ஏற்றமும் இருக்க போகுது நல்ல விஷயங்களாக தான் நடக்கப்போகுது சுபகாரிய முயற்சியெல்லாம் நல்லா உங்களுக்கு அதிகமாக போகுது கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓரளவுக்கு இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் இடம் ரொம்ப நல்லா இருக்க போகுது ஏனென்றால் அஷ்டம சனி உங்களுக்கு விலகப் போகிறது இதனால் வரைக்கும் எட்டில் அஷ்டம சனியாக இருந்தார் அவர் வருகிற மேட்சு இருபத்தி இருபத்தஞ்சி வருடம் மே மாதம் சனி பயிற்சி திருக்கனந்தபடி ஆக போகுது அப்போது உங்களுக்கு எட்டுலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார் இது பெரிய விஷயம் தானே குரு பதினொன்னுலேருந்து பன்னெண்டு போனால் கூட சனியோட பிரிச்சு மாறுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும் மார்ச்லேயும் மாறிடுறது இல்லையா அப்போது மார்ச்சுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றரை இரண்டு மாதங்கள் நல்லாவே இருக்க போகுது அதில் நீங்கள் தக்க வச்சுக்கலாம் எந்த விதமான பேஸ்மெண்ட் போடலாம் பேஸ்மெண்ட் தான் வீடு நிலைக்கும் அது மாதிரி அஸ்திவாரம் போட்டுக்கலாம் அப்போ நீங்கள் கடகராசிக்கான என்ன பண்ணணும் மார்ச் எண்டில் மாறுது இல்லையா ஏப்ரல் ஒரு மாதம் இருக்குது அதில் ஒரு மே ஒன்றரை மாதம் இருக்குது இந்த ஒன்றரை மாதத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிக்கலாம் ஏன்னா குரு மாறத்தி முடி இது முன்னாடியுமே உங்களுக்கு சொல்லிடுறேன் ஜோலினருந்து வழிகாட்டி தான் இந்த ஒன்றரை மாத காலங்கள் நீங்கள் என்னென்ன செய்யப்போன்னு செஞ்சிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் கெடுதலாக இருந்தால் கூட சரியாயிடும் நீங்கள் செஞ்சிட்டிங்களே முன்னாடியே முன்னேற்பாடு செஞ்சிட்டிங்க இல்லையா இப்போது வெள்ளம் வரும் முன்னே அணை போடணும்னு சொல்கிறாங்க அப்போ அணை போட்டிங்கன்னா வெள்ளம் வந்தாலும் பாதுகாக்கப்படுவீர்கள் அதே மாதிரி தான் அப்போ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த கடராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போது ரெண்டாயிரத்து வருஷம் ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடு இருக்க போகுது நான் சொன்னேன் இல்லையா ஆன்மீக புரட்சி அரசியல் புரட்சி ஏற்படும் அப்போது இது ரெண்டுத்துலையுமே பெண்கள் அதிகமாக இருப்பார்கள் இது உண்மையான விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் இடம் ஆன்மீக அரசியல் துறையிலும் பெண்கள் அதிகமாக சேருவார்கள் அதாவது ஈடுபடுவார்கள் ஈடுபட்டு ஒரு பக்கம் ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஏற்படும் ஒரு பக்கம் அரசியலில் வளர்ச்சி ஏற்படும் புதுவிதமான அரசியலாக இருக்கும் புதுவிதமான கொள்கைகளாக இருக்கும் இது மாதிரிலாம் இருக்க போகுது பெண்கள் விரும்பி வந்து சேருவாங்க இந்த ரெண்டு துறையிலுமே அப்போது அந்த ரெண்டு துறையும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அது பெரும்பாலும் ஏன் சொல்கிறேன்னா கடகராசி பெண்கள் கண்டிப்பாக இதில் சேருவாங்க ஆண்களும் சொன்னால் பெண்களாகவும் இந்த இரண்டு விஷயம் சேருவாங்க கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகத்திலும் அரசியலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சா கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு கொள்கைகள் இருக்கும் கோட்பாடுகள் இருக்கும் எல்லாமே முன்னாடி முன்னேற்றமாக இருப்பாங்க நல்ல பலன் கிடைக்கும் வரவுகள் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும் இதனால் வரைக்கும் தடைப்பட்டு இந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும் குடும்பத்தில் நல்லா அந்வொனியமாக இருப்பீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பீங்க நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க கடல் கடந்த வாணிபம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்பட போகுது அது இல்லாமல் நண்பர்கள் உங்களுக்கு பலமாக இருப்பாங்க இதனால் வரைக்கும் விலகி போயிருப்பாங்க கிட்டத்தட்ட கடகராசிக்காரங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருடங்களாகவே நட்பு உறவுகள் எல்லாமே விலகி போயிருக்கும் இது உண்மையான விஷயம் நீங்கள் உங்களை உங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம் அந்த நட்பு உறவு விலகி போனவர்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வந்து சேருவார்கள் த்ரீ மந்த்ஸ் சந்தோஷம் தானே இடம் போவீங்க நாலு இடத்துல சந்தோஷமாக இருப்பீங்க மகிழ்ச்சி எடுப்பீங்க நாலு பேரோட உதவி கிடைக்கும் எல்லாமே போட்டி போட்டுன்னு உதவி பண்ணுவாங்க இது இல்லாமல் அரசியலில் சிறந்து விளங்குவீங்க அரசியலில் ஒரு நிலையான ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும் முன்னேற்றம் அடைவீங்க அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு நல்ல நிலைமை வந்து சேரப்போகுது ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைமை அடைவீங்க இரண்டுமே நடக்கும் சமூக சேவையில் இற ஈடுபட்டு அதிலேயும் நல்ல பெருமை கொள்ள வகையில் பாராட்டு பரிசுலாம் கிடைக்கும் நான் அது பேர் பேச உங்களோட பேர் இப்போ விளங்கப்படும் போற்றப்படும் பேசப்படும் இப்படி தான் நடக்கப்போகுது அப்புறம் இந்த கடகராசை பிறந்த குழந்தைகள் நல்ல கல்வியில் ரொம்ப வளர்ச்சியாக இருப்பாங்க நல்லா படிப்பாங்க நல்லா முன்னு அவங்க தேர்ந்தெடுத்த கல்வியிலே வந்து வெற்றி பெற்று சந்தோஷமாக இருப்பாங்க பெற்றோர்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க இது இல்லாமல் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் இருப்பாங்க பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் தொழில் மூலமாகவோ வியாபாரம் மூலியமாகவோ உத்தியோகம் மூலிமாகவோ படிப்பு மூலமாகவோ கடகராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் உண்டு அப்படிதான் தான் கண்டிப்பாக சொல்லப்படுது இது மாதிரிலாம் போய்ட்டு வருவீங்க இது நாள் வரைக்கும் போகாமல் இருப்பீங்க கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க அப்படி கிரகங்கள் மாறப்போகுது இப்போது அது இல்லாமல் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் வாழ்க்கையில் கேட்டதெல்லாம் கிடைக்கும் நினச்சலாம் நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் இருந்தாலும் உங்களுக்கு உடல் மருத்துவ பரிசோதனை கண்டிப்பாக செஞ்சுக்கணும் அது யாராக இருந்தாலுமே ஆனா இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைங்களாக இருந்தாலும் உடல் பரிசோதனை செய்து ம அப்பப்போ மருத்துவ இது செஞ்சுக்கணும் அப்போ தான் அந்த அது எது எது வருதோ அது ஒன்று நீக்கப்படும் பெருசாக வளர விடக்கூடாது இது மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் அது இல்லாமல் உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கனாலும் தூக்கம் குறைவாக இருக்கும் அப்போ அதுக்கேற்ற மாதிரி நேரங்காலம் ஒதுக்கி தூங்குவதுக்கு நேரம் வச்சுக்கிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தி வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் சில சிறு சிறு வந்து வந்துப்போம் அது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பொறாமை தான் இப்போ எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் அப்போ நீங்கள் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக போ போட்டி புறாமல் இருக்குதுன்னு செய்யும் அப்போது பக்கத்து வீடு அக்கத்து வீடு நட்பு உறவு அதில் இருப்பாங்க கெட்டவங்க இருப்பாங்க அப்போ நல்லவங்க வந்து உதவி பண்ணுவாங்க கெட்டவங்க வந்து போ விலகி நிற்பாங்க போட்டி பொறாமையில் அவங்களுக்கு பேயில் அவ்வளோ திருஷ்டி வைப்பாங்க பொறாமை போடுவாங்க மறைவாக அந்த ஏதாவது கெடுதல் பண்ணுவாங்க மாதிரிலாம் செய்வாங்க எல்லாருமே எங்கள் சா ஜெயித்து வந்துருவீங்கன்னா கண்டிப்பாக வந்துருவீங்க கிரகங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக நல்லது செய்வோம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்ற பார்க்க போகுது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஆன்மீகத்தில் சொல்லியிருந்தேன் அப்போ வந்து அதில் முழு முயற்சி ஏற்படும் நிறைய மகான்கள் தரிசனம் கிடைக்கும் சில பேருக்கு சித்தருடைய தரிசனம் கூட கண்டிப்பாக கிடைக்கும் இப்போல்லாம் சித்தர்கள் வந்து ஒரு சில பேருக்கு தெரிகிறாங்க தரிசனம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம் அப்படி தான் இந்த கடகராசிக்காரன் கண்டிப்பாக ஏன்னா ஆன்மீகத்தில் அவங்க நல்ல ஒரு முன்னேற்றமா பாதையில் செல்ல போகிறாங்க அதில் ஒரு சிலருக்கு பல பேர் கூட சொல்லலாம் சித்தர்கள் மகான்கள் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும் தரிசனம் கிடைக்கும் இல்லைன்னா ஆசிரியர் மாதிரி கேட்கும் அவங்க வந்து சொல்லுவாங்க உங்கள் தியானத்தில் சொல்லுவாங்க காது மூலிமா சொல்லுவாங்க கனவுல சொல்லுவாங்க இப்படிலாம் நடக்கும் அதெல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது நீங்கள் தெய்வமான அந்த வாராகியம்மன் காளியம்மன் இவங்களெலாம் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷமான பலன் நான் சொல்லப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இடம் கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கப்போகுது இருந்தாலும் நீங்கள் ஒரு முறையேனும் அந்த வெங்கடாஜல் பெருமாள் திருப்பதி தான் இல்லை எங்கே வேணாலும் பெருமாளை வழிபட்டு வருது ரொம்ப விஷேஷமாக சொல்லப்பட்டிருக்கு காக்கும் கடவுள் இல்லையா அவர் எங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அந்த சந்திரனுடைய அம்சமாக வழங்கக்கூடிய அந்த பெருமாள் தான் சொல்லப்படுது திருப்பதி சொல்லப்படுது இருந்தாலும் எந்த வகையான பெருமாள் வந்து வழிபடலாம் அது மாதிரி வழிபட்டுவாங்க கண்டிப்பாக நல்லா இருக்கும் திங்கள்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு வச்சுங்க செவ்வாய் முருகர் வழிபாடு வச்சுங்க வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு வச்சுங்க அது இல்லாமல் சிவனை வந்து பிரதோஷமாண்டியவோ அமாவாசை பௌர்ணமிதன சிவனை வழிபட்டு பாருங்கள் அம்மனியும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் வழிபட்டு வாருங்கள் மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சக்திகள் ஏற்படும் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும் ஒரு குறிக்கோளில் இங்கே முன்னேற்றமாக போயிட்டே இருப்பீங்க அதில் வெற்றியும் பெறுவீங்க மாதிரிலாம் நடக்கும் கண்டிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தஞ்சாம் இடம் கடகராசிக்கு ஒரு பொன்னான காலமாக தான் அமையப்போது செய்யக்கூடிய தானதன்மம் பார்க்கும்பொழுது நிறைய பெண்களுக்கு தானதனம் பண்ணிட்டு வாங்க ஏழ்மையாக இருக்கிற பெண்களுக்கு திருமணத்துக்கு கூட அவங்களுக்கு உதவி பண்ணலாம் பெரும்பாலும் திருநங்கைகள் உதவி பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு திருநங்கைகள் வந்து நம்ம நாட்டில் குறைவான மக்கள் தொழில்தான் இருக்காங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அவங்க வந்து கண்ணில் கண்டிப்பாக அக அகப்படுவாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான வெறும் பணம் காசு மட்டும் இல்லை உதவி ஒத்தசு பண்ணலாம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்களாம் கேட்டு வேலைக்கு சேர்த்து வரலாம் சின்ன சிறு வயதாக இருந்தால் படிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டு படிக்க வைக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் படித்தால் தான் அவங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா அவங்க தான் சொல்கிறாங்க எங்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சிச்சுன்னா நாங்கள் ஏன் பிச்செடுக்க போகிறோம் அப்படி தான் கேட்குறாங்க எல்லாருமே இப்போ நான் நாளடைவில் அப்படி தான் நடந்துட்டுருக்கு பேட்டியில் சொல்லியிருந்தான் இருக்காங்க அப்போது அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் கட்டாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க முன்னேற்றம் நல்ல நிலைமை வரும் அது கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்கு அதனால் கணவனால் இழந்தவர்கள் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் திருநங்கைகள் இவங்களெல்லாம் கடகராசிக்காரங்க உதவி பண்ணால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது அது ஆனால் தான் பின்னா இருந்தாலும் பண்ணலாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும் குழந்தைங்களுக்கு கூட பண்ணலாம் தப்பில்லை குழந்தைங்களுக்கே நம்ம தானந்தரம் பண்ணுறதை கற்றுக் கொடுக்கணும் சின்ன வயசுலேயே ஒரு மெனவு தெரியல குழந்தைங்க அப்போ வந்து கையில் காசு கொடுத்து நம்ம கொடுக்குறது இல்லாமல் நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லலாம் அப்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க திருப்பி நாளைக்கு ஒரு ரெண்டாவது அது மாதிரி கேட்கும்போது இவங்களும் கொடுப்பாங்க இந்த தான தரும பழக்கம் சின்னிலே ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது நல்ல பழக்க வழங்கலாம் நம்ம கொடுத்துட்டு வரலாம் அப்போ பெரும்பாலும் கடகராசிக்காரங்க குழந்தைங்களுக்கு இந்த வருடம் நல்ல பழக்கங்கள் கற்றுக் கொடுத்தா அது ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிகள் தான தரும சொல்லியிருக்கேன் இதெல்லாம் பண்ணிவிட்டு வாங்க கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி வருடம் எல்லாருக்கும் ஏற்றமாக இருக்க போகுது நிறைய உத்தியோகத்துல இருக்கும் உத்தியோகம் கிடைக்கும் முன்னேற்றம் ஏற்படும் தொழில் சிறக்கும் தொழிலில் லாபங்கள் கிடைக்கும் வியாபாரம் வந்து அதிகமாக விஸ்தரிப்பீங்க நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி கிளைகள் கொண்டு வருவீங்க பல பேர் சேர்ந்து பணியாற்றக்கூடிய நிறுவனத்தை கொண்டு வர போகிறீங்க இதெல்லாமே எல்லாம் செலுத்தப் சாதிக்க முடியாத சாதிக்க போகிறீங்க எல்லாமே கண்டிப்பாக நடக்கப்போகுது இதுவா இல்லாமல் ஒருங்கிணைப்பாளராக திகழப்போறீர்கள் கடகராசிக்காரங்க அந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவடம் எல்லோரும் அரவணைத்து ஒருங்கிணைப்பாக இருந்து செய்ய போகிறீங்க அது ஆன்மீகமாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் சினிமாவாக இருக்கலாம் சமூகமாக இருக்கலாம் எது வந்தாலும் இருக்கலாம் எல்லா துறையிலுமே ஒருங்கிணைப்பாளராக இருக்கனைசர் சொல்லையா அது மாதிரி இருந்து கண்டிப்பாக செயல்பட போகிறீங்க அது வந்து அதுக்குண்டான முயற்சியில் கண்டிப்பாக ஈடுபட போகிறீங்க அதுக்கு நேரம் தான் இப்போ வந்திருக்கு அப்படி எண்ணம் வச்சுட்டுருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த எண்ணத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டுன்னு சொல்லி இந்த கடராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே மிக மிக ஏற்றமான வருடமாக அமைஞ்சிருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வடம் அதை நீங்கள் அனுபவித்து நல்ல வாழ்வ வாழும்னு சொல்லி